வாழ்வு கொடுத்த இறைவன் அன்பை அள்ளி அள்ளி கொடுத்த அந்த கரங்களில இருக்கின்ற அந்த காயங்களை உற்று நோக்குவோம். அதிலிருந்து வழிந்தோடுகின்ற ரத்தத்தை உற்று நோக்குவோம். காடு மேடு பள்ளம் என்று பாராமல் எல்லா இடங்களுக்கும் இறையரசின் செய்தியை கொண்டு சென்ற அந்த கால்களுக்கு கிடைத்த பரிசு ஆணியால் அலங்கரிப்பு. ஆணி துளைத்து அந்த கால்களிலிருந்து வழிந்தோடுகின்ற ரத்தத்தை பார்ப்போம். அவருடைய உடலால் உடலிலே ஈட்டியால் குத்தப்பட்டு பீய்த்து வந்த இரத்தத்தையும் தண்ணீரையும் நம்முடைய நினைவுக்கு கொண்டு வருவோம். இவ்வாறாக அவர் உடல் இறக்கப்படுவதற்கு முன்பாக இயேசு நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய குற்றங்களுக்காக, நம்முடைய தவறுகளுக்காக, நம்முடைய பிழைகளுக்காக அனுபவித்த துன்பத்தை ஏற்றுக்கொள்ளுவோம். இதை இப்பொழுது அந்த அன்னையின் பாடல் இசைக்கப்பட இயேசுவின் திரு உடலானது சிலுவையிலிருந்து இறக்கப்படுகிறது.